Railway அப்படின்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட். லட்சக்கணக்கான நபர்கள் அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்கிறாங்க. நல்ல சம்பளத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த ரயில்வேல எனக்கு ஏதாவது வேலை கிடைச்சிடாதா அப்படின்ற ஏக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது அப்படின்றது தான் நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. தெரியிறவங்க அப்ளை பண்ணுறாங்க, அப்ளை பண்ணிட்டு எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணுறாங்க, அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை பெறுறாங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல்களை தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க எடுத்துன்னு போய் சேர்த்து அதன் மூலமாக நிறைய பேருக்கான வாய்ப்புகளை ஒரு அவேர்னஸாக கிரியேட் பண்ணணுன்றதோட நோக்கம் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை தெளிவாக பாருங்கள், உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதுக்குள்ளே தான் இருக்குது. Railway Recruitment Board அப்படின்றது ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கான நபர்களை, தொழிலாளிகளை, எம்ப்ளாயீஸை ரெக்ரூட் பண்ணக்கூடிய ஒரு போர்டு தான் Railway Recruitment Board, RRB. அவங்க தான் இந்த ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டை 2026இல் வெளியிட்டிருக்கிறாங்க. மொத்தமாக 22,195 பதவிகள் அப்படின்றது இருக்கு. யோசிச்சு பாருங்க, அந்த 22,195 பேர்ல நீங்களும் ஒருத்தவங்களா இருக்கலாம் செலக்ட் ஆகிறதுல. இதை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் பார்த்தீங்கன்னா Group D post level 1க்கு ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது பண்றாங்க. இது கவர்மெண்ட்ல டெக்னிக்கலாக சொல்லக்கூடிய விஷயங்கள். Group D அதாவது கடைநிலை ஊழியர்களை தான் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது பண்றாங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் வெறும் 10வது படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ITI படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷனை வச்சு தான் நீங்கள் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் சிபிடி டெஸ்ட் அப்படின்றது ஃபர்ஸ்ட் இருக்கும் செலெக்ஷன் ப்ராசஸில். அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, ரெண்டாவது ஃபிசிக்கல் எஜுகேஷன் டெஸ்ட்டு, அப்புறம் டிவி அப்படின்னு சொல்லக்கூடியது, அடுத்தது மெடிக்கல் டெஸ்ட் அப்படின்றது இருக்கும். இதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வேலை வாய்ப்புக்கு போயிடலாம். இதை பொறுத்த வரைக்கும் இது சென்ட்ரல் கவர்மெண்ட் job, அதுவும் நிரந்தரமான வேலை வாய்ப்பு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. குரூப் டியில் லெவல் 1ல இருக்கக்கூடிய போஸ்ட் 22,095 அக்ராஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. அப்ளை பண்ண டேட் அப்படின்றது 31 ஜனவரி 2026, லாஸ்ட் டேட்டு 2 மார்ச் 2026 நைட்டு 10:59க்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான விஷயம் அப்படின்றது Online மூலமாக தான். மொபைல்ல இருந்தோ லேப்டாப்ல இருந்தோ ஈஸியாகவே நீங்கள் அப்ளை அப்படின்றது பண்ணிடலாம். இதை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெட்ரிகுலேஷனோ எஸ்எஸ்எல்சியோ 10த்தோ பாஸ் ஆயிருக்கணும். அப்படி இல்லைன்னா ITI படிச்சிருக்கணும். ரெண்டுத்துல எதுவாக இருந்தாலும் ஓகே. இதை பொறுத்த வரைக்கும் வயது வரம்பு இருக்கான்னு கேட்டால் எஸ், 19லிருந்து 33 வயதுக்குள்ள இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டிக்கு 5 ஆண்டுகள், ஓபிசிக்கு 3 ஆண்டுகள், மற்ற கேட்டகரிக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குரூப் டியை பொறுத்த வரைக்கும் 18,000 ரூபாய் அப்படின்றது சம்பளமாக கொடுத்துட்றாங்க. இதை பொறுத்த வரைக்கும் செலெக்ஷனில் computer based test, physical efficiency test, certificate verification அப்படின்றதான், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அடுத்தது மெடிக்கல் எக்ஸாமினேஷன், இதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா வேலை. அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கான்னு கேட்டால் எஸ், எஸ்சி எஸ்டி ஃபீமேல், EBC அதாவது economically backward caste, PWBD, transgender இவங்களுக்குலாம் 250 ரூபாய், அதுவும் ரீஃபண்டபிளா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 250 ரூபாயும் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்களாமா.
அடுத்தது அதர் அப்ளிகண்ட்டுக்கு 500 ரூபாய் அப்படின்றது அப்ளிகேஷன் ஃபீஸ். இதில் 400 ரூபாய் ரீஃபண்டபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Online பேசிஸில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்த நோட்டீஸ் வெளியாயிருக்கு. அந்த நோட்டீஸோட டவுன்லோட் லிங்க்கு, ஷார்ட் நோட்டீஸோட டவுன்லோட் லிங்க்கு, அட்வர்டைஸ்மெண்ட்டோட நோட்டீஸ் லிங்க்கு, அப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க், இந்த நாலுத்தையுமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறோம். போய் பாருங்கள். உங்களுக்கான வேலை வாய்ப்புகளுக்காக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லபடியாக முடிங்க. ரயில்வேல வேலை வாய்ப்புகளை நிரந்தரமான வேலை வாய்ப்பாக நீங்கள் பெறுவீங்க கடைநிலை ஊழியனா அப்படின்றத நான் பதிவு பண்ணுறேன். இது ஏன் பதிவு பண்ணுறோம்? இந்த மாதிரி பல்காக வரக்கூடிய 20,000த்திற்கும் மேற்பட்ட வரக்கூடிய காலி பணியிடங்கள் அப்படின்றது கடைசி கிராமங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய தகுதியான நபர்களுக்கு போய் சேர்றதில்லை. அதை கொண்டு போய் சேர்க்கறதன் மூலமாக அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளில் ஒரு வழிகாட்டுதல்களை காட்ட முடியும் அப்படின்ற இன்டென்ஷனோட தான் பதிவு செய்கிறோம். தொடர்ந்து பதிவு செய்வோம். எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வரை, வேலை வாய்ப்பு பசி தீரும் வரை. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.